பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருமே இந்த பூமிக்கு வந்தபோது இருவரும் வெவ்வேறு இடத்துல டேக் டவுன் ஆறாங்க. அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இறங்கின இடம் அல் ஹிந்த், இந்தியா. அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இறங்கின இடம் ஜித்தா. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இந்த பூமிக்கு வந்தபோது என்ன மாதிரியான தொழில்லாம் செஞ்சாங்க, அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த பூமிக்கு வந்தபோது எந்த தொழில் செஞ்சாங்க, முதல் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தொழுத தொழுகை என்ன, அவர்கள் எப்படி இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டாங்க என்பதை போன வீடியோல நம்ம பார்த்தோம். போன பதிவுக்கு முந்தைய பதிவில் ஒரு செய்தியை நான் சொல்லாமல் விட்டுவிட்டேன். அது என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வந்து இந்த உலகத்திற்கு காசிப்பியம் பிளான்ட், அதாவது உடை உடுத்துவதற்காக அதுல இருக்கக்கூடிய அந்த விதையை டொமஸ்டிகேட் பண்ணி அதுல இருக்கக்கூடிய அந்த பஞ்சை நெய்து தான் நம்ம உடை உடுத்த முடியும், அப்படிதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன பதிவுல சொன்னேன். இந்த ப்ராசஸை ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருமே செய்வதற்கு முன்னாடி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடையை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி இருக்கு. அந்த சொர்க்கத்துல உள்ள ஆடையை தான் ஃபர்ஸ்ட் ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருமே உடுத்துனாங்க. அதே மாதிரி அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு முகத்தை மறைக்கக்கூடிய ஒரு வெயில், அதாவது முகத்திரை கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி இருக்கு. இப்ப இந்த ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருமே வெவ்வேறு இடங்கள்ல இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்லா, அவங்க கிட்டத்தட்ட பிரிந்திருந்த காலகட்டங்கள் இருநூறு வருடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. இப்ப அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு ஹஜ்ஜு செய்யும்படி கட்டளையிட்டான். அப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்தியா, சவுதி அரேபியா எல்லாமே ஹோமோஜனைஸ் ஆகி தான் இருந்துச்சு, அதாவது இன்டகிரேட் ஆகி தான் இருந்தது. நடுவுல கடல்கள் எதுவுமே கிடையாது. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வெகு தொலைவில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஹஜ்ஜு செய்ய போறாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தான் முதல் முதல்ல மஸ்ஜித் அல் ஹரம் அந்த பள்ளிவாசலை கட்டமைச்சாங்க. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அங்க போய் எப்படி ஹஜ்ஜு செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வி வரும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஹஜ்ஜுடைய மசாலாக்கள் வேற, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வேற. இப்போ நம்மன்னு சொன்னா இஹ்ராம் அணியணும், மினாவுக்கு போகணும், அடுத்த நாள் வரைக்கும் தங்கணும், அடுத்து அரஃபாவுக்கு போய் லொஹர் அசர் தொழணும், ஜபலுல் ரஹ்மாவுக்கு போய் துவா கேட்கணும், முஸ்தலிஃபாவுக்கு போய் மஹரிப் இஷா போன்ற தொழுகைகளை தொழுவணும், திருப்பி அடுத்த நாள் மஸ்ஜிதுல் ஹரமுக்கு போகணும், ஜம்ராவுக்கு போய் கல்லெறியணும். இது போன்ற மசாலாக்களை அல்லாஹ் தாலா நமக்கு கடமையாக்கி இருக்கிறான்.
ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க செய்யக்கூடிய ஹஜ்ஜு வேற மாதிரி இருக்கும். அப்ப அங்க மஸ்ஜிதே ஹராமு, ஹஜருல் அஸ்வத் போன்ற அந்த கல்லெல்லாம் அங்க கிடையாது. இங்க பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு நீங்க அரஃபாவுக்கு போங்கன்னு தான் கட்டளையிட்டான். அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அரஃபாவுக்கு போறாங்க. அரஃபா அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங்னு சொன்னா சந்திக்கக்கூடிய இடம். இஸ்லாமிய மதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாம எந்த இனமா இருக்கலாம், எந்த நிறமா இருக்கலாம், எந்த மொழியா இருக்கலாம், கொள்கையின் அடிப்படையில நம்ம எல்லாருமே ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு இடங்கள்ல இருந்து சந்திக்கக்கூடிய இடம் தான் இந்த அரஃபா. இப்ப இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அல் ஹிந்து இந்தியாவிலிருந்து வெகு தொலைவு பயணத்தை மேற்கொள்றாங்க. இப்ப அங்க வந்த உடனே அரஃபாவுல சந்தித்த முதல் முதல் இருவர் யாருன்னு சொன்னா அது ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருமே தான் சந்திக்கிறாங்க. அதனாலதான் அதற்கு பெயர் அரஃபா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இப்ப இந்த இருவரும் ஹஜ்ஜி செய்த பிறகு இருவருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்த அந்த இந்தியாவுக்கு செல்றாங்க. அவங்க ஏன் திருப்பி இந்தியாவுக்கே போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஹஜ்ஜி செஞ்ச வந்த இடம் வந்து பாலைவனம். பாலைவனத்துல ரொம்ப காலத்துக்கு சர்வே பண்ண முடியாது. ஸோ அவங்க திரும்பி இந்தியாவுக்கே திரும்புறாங்க. இருவரும் சந்தித்த இடம் மட்டும்தான் அந்த அரஃபா மைதானம். இப்ப இந்தியாவுக்கு வந்த பிறகு இருவரும் அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்குறாங்க. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா குடும்பவியல் சட்டம், ஒரு மனைவியிடம் எப்படி நடந்து கொள்வது அப்படிங்கிற சட்டங்கள் எல்லாம் அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வஹியா அறிவிக்கிறான். ஹாக்கிம்ல இருநூத்தி அறுபத்தி எட்டாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, மன் ஹுவன் நபியுல் அவ்வலு ஃபி குல்லி நபியின், நபிமார்களில் முதல் நபி யாரு அப்படின்னு சொல்லிட்டு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதற்கு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொல்றாங்க, கால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு மொத்தம் பத்து சுஹுஃப்கள், அதாவது ஏடுகளை அல்லாஹ் தாலா வழங்கியிருக்கிறான். அந்த ஏடுகள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு குடும்பவியல் சட்டம், தனி மனித ஒழுக்க சட்டம், இவை இரண்டையுமே அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுத்தான். அல்லாஹ் தாலாவை கடவுளாகவும் ரப்பாகவும் மலிக்காகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த சட்டம், குறிப்பாக மனைவியிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் ஆகிய சட்டங்களை அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வஹியா அறிவிக்கிறான். இப்ப இந்த இருவருக்குமே குழந்தைகள் பிறக்குது. இதுலயும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. என்னன்னா, முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பிறந்த அந்த பிள்ளைகள் சொர்க்கத்துல வச்சே அவங்க பிரெக்னன்சி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இருக்கு. இன்னொன்று, அவங்க உலகத்துல வச்சுதான் பிரெக்னன்சி ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கருத்து இருக்கு. வலிமையான கருத்து, அவங்க இந்த உலகத்துல வைத்து தான் அவங்க பிரெக்னன்சி ஆகுறாங்க, அதாவது பிரசவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதான் வலிமையான கருத்து. சரி, இப்போ ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருக்குமே எத்தனை குழந்தைகள் அப்படின்னு பார்க்கும்போது இதுலையுமே இஹ்திலாஃப் இருக்கு.
ஒரு கருத்து என்னவென்றால், இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி, அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மொத்தமாக இருபது வாட்டி பிரசவிக்கிறாங்க. அந்த இருபது வாட்டிலையுமே ட்வின்ஸ் தான் பிறக்கிறாங்க. ஒவ்வொன்றுமே ஜோடி ஜோடியா ஆண் பெண் ஆண் பெண் அப்படி தான் பிறக்கிறாங்க. கடைசியாக ஒரே ஒரு ஆண் மட்டும். அவங்க யாருன்னா நாற்பத்தி ஓராவது குழந்தை. அதாவது மொத்தம் இருபது வாட்டி பிரசவிக்கிறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் ரெண்டு ரெண்டு அப்படின்னா மொத்தம் நாற்பது. கடைசியாக இருபத்தி ஓராவது பிரசவத்துல ஒரே ஒரு குழந்தை பிறக்குது. மொத்தம் நாற்பத்தி ஒரு குழந்தைகள் அல்லாஹ் தாலா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு வழங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு வலிமையான கருத்து. இன்னொரு கருத்து என்னவென்றால், மொத்தமாக அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நூத்தி இருபது வாட்டி பிரசவிக்கிறாங்க. மொத்தம் இருநூத்தி நாற்பது குழந்தைகள் பிறக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கருத்து. இவை இரண்டுலையுமே வலிமையான கருத்து. மொத்தம் இருபது பிரசவத்துல நாற்பது குழந்தைகள், கடைசியாக ஒரே ஒரு குழந்தை, மொத்தம் நாற்பத்தி ஒரு குழந்தை. இந்த கருத்து தான் வலிமையான கருத்து. இப்ப இந்த அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த குழந்தை ரீதியாக ஒரு செய்தி இருக்கு. இது ஃபேமஸான அகமது, திர்மிதி போன்ற நூட்கள்ல பதிவு செய்யப்பட்டுள்ளது. அது என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துல இருக்கும்போது இப்லீஸ் அவன் நேரடியா ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவர்கிட்டையுமே வந்து முதல் பிரசவத்தின் போது, அதாவது அப்ப எந்தவித குழந்தைகளுமே கிடையாது, முதல் பிரசவத்தின் போது இப்லீஸ் வந்து ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவர்கிட்டையுமே வந்து சொல்றான், உங்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு அபுல் ஹாரிஸ் என்று பெயர் வையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இக்திராஃப் செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில செய்திகள் வருது. ஆனா அந்த செய்தி பலகீனமான செய்தி. இப்போ முதல் பிரசவத்திலையும் இரண்டாவது பிரசவத்திலையுமே ஜோடி ஜோடியாக நாலு குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆண் பெண் ஆண் பெண், அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஆண் பெண், இரண்டாவதாக ஆண் பெண் இப்படி பிறக்கிறாங்க. இப்ப அந்த நாலு குழந்தைகளுமே திருமணத்திற்கான அந்த ஏஜை வந்து அட்டன் பண்றாங்க. இப்ப அவங்களுடைய ஷரியத்து படி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த ஷரியத்து படி அவர்களுடைய அந்த குடும்பவியல் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகளுக்குள்ள திருமணம் முடிக்கலாம். நம்மளுடைய ஷரியத்துல அது கிடையாது. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஷரியத்து படி சகோதர சகோதரிகளுக்குள்ள திருமணம் முடிக்கலாம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், லா இலாஹா இல்லல்லா. அடுத்து இது அந்த காலத்துல எந்த தூதர் இருக்காங்களோ அவங்க, நம்மளுடைய காலத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த அக்கீதாவை தவிர மற்ற எல்லா சட்டங்கள், தனிமனித ஒழுக்கம், குடும்பவியல் சட்டம், வாரிசுரிமை சட்டம், குற்றவியல் சட்டம், இந்த மாதிரி நிறைய சட்டங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம வரக்கூடிய காலங்கள்ல பார்ப்போம். இந்த எல்லா சட்டமுமே காலத்திற்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்கும். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த ஷரியத்துப்படி சகோதர சகோதரிகளுக்குள்ள திருமணம் முடிக்கலாம். ஆனா நம்மளுடைய ஷரியத்துல அது பெர்மிசபிள் கிடையாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க காலத்துல ஒரு மனிதருக்கு சுஜூது செய்யலாம். ஆனா நம்மளுடைய ஷரியத்தின் அடிப்படையில ஒரு மனிதருக்கு சுஜூது செஞ்சா அது ஹராம். Okay, let me continue. இப்போ இந்த முதல் பிரசவத்துல பிறந்த ஒரு ஆண் பெண் அப்படின்னு சொன்னோம்ல, அதுல அந்த முதல்ல பிறந்த அந்த ஆண் குழந்தை பேரு காபில், காஃப் வரும், அதாவது காபில். இரண்டாவது பிரசவத்துல பிறந்த அந்த ஆண் குழந்தை பேரு ஹாபில். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய விருப்பம் என்னவென்றால், இந்த காபில் ஹாபிலோட, அதாவது தம்பியோட கூட பிறந்த சகோதரிய காபில் திருமணம் முடிக்கணும். அண்ணனோட, அதாவது காபில் அவங்களுடைய கூட பிறந்த அந்த சகோதரிய ஹாபில் திருமணம் முடிக்கணும். இதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய விருப்பம். இந்த விருப்பம் நிறைவேறியதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம்.